அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி ரெண்டாவது ட்ரா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ஏழு. நம்ம ஆல் போர்டில் ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தா நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் ரெண்டு ஏழு பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து Karunya plus தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்போது ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தாறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தாறு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தாறு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதிமூணு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு எழுநூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஜீரோ அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ரெண்டு. ஜீரோ ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது. எட்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்போது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் டூ நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி பத்து ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தேழு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Karunya plus ஐநூற்றி ஐம்பத்தி மூணாவது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா நூற்றி பத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு A board, B board, C board எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு, பி போர்டில் எட்டு ரெண்டு, சி போர்டில் ஒன்பது நாலு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ எண்பத்தி ஒன்பது ஏழ்நூற்றி இருபத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு ஏழ்நூற்றி இருபத்தொம்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அடுத்தது ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ எண்பத்தி நாலு ஜீரோ இருபத்தி ஒன்பது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி நாலு, அடுத்தது எட்நூற்றி ஒன்பது இரநூத்தி எழுபத்தொம்பது, அடுத்தது பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது நானூற்றி எண்பத்தேழு நானூற்றி இரு இருபத்தேழு நானூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஜீரோ இருபத்தொம்பது இரநூத்தி எழுபத்தொம்போது நானூற்றி எண்பது இரந எழுநூற்றி இருபத்தி நாலு, அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு எண்பது இருபத்தேழு, அடுத்தது எண்பத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது இருபத்தி நாலு இருபத்தொம்பது, அடுத்தது எண்பத்தி நாலு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் இத்தனை நம்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இருக்கிற நம்பரை அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தொம்போதா, இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தொம்போது, அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டுருக்குறோம். மற்றபடி ஒன்றுமில்லை நண்பா. நன்றி நண்பா.